உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து நம்ம கும்பராசிக்கு தான் பலன் சொல்றோம். இந்த பலன் எதற்காக அப்படின்னா, நம்ம இருக்கக்கூடிய அந்த பன்னெண்டு ராசிகளில் கும்பராசிக்காரங்க தான் கடந்த ரெண்டரை வருட காலத்துல சொல்ல முடியாத வேதனையும் கஷ்டத்தையும் கடனையும் குடும்ப சுமையையும் மக்களால் பாதிப்பையும் உறவுக்காரங்களால் நம்பிக்கை மோசமும் பழகிய இடத்தில் பிரச்சனைகளும் இத்தனையுமே சந்திச்சு வாழ்ந்தவங்க இந்த கும்பராசிக்காரங்க தான். அவங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு நல்ல விடிவு காலம் வராதா, இதற்கு ஏதாவது கிரகங்களுடைய சப்போர்ட் இருக்குதா அப்படின்னு கணிச்சு பார்த்தோம். கணிச்சு பார்த்து உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு நல்ல வீடியோவை கொடுக்கணும், அதுக்கு கிரகங்களுடைய ஆதரவு இருக்குதா அப்படின்னு பார்த்ததுல இப்ப வந்து குரு பெயர்ச்சி ஆறாங்க, ராகு கேது பெயர்ச்சி ஆறாங்க, சனி பெயர்ச்சி ஆறாங்க. இந்த கிரகங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஏதாவது இருக்குதா அப்படின்னு உங்களை என்கரேஜ் பண்றதுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா கும்பராசிக்காரங்க உங்க ராசியினுடைய சிம்பலே கும்பம். அந்த கும்பம் கோபுரத்தின் கலசத்தின் மேல உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த கலசம். அப்ப நீங்களே எப்படி இருப்பீங்க? ஒரு உயர்வான எண்ணத்தோடு, உயர்வான சிந்தனையோடு, அடுத்தவங்களை கெடுக்காமல், அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணாமல், விட்டு கொடுத்து அவனுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளவுதான், அவனை விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுத்திருந்தாலும், உங்களுக்கு எவ்வளவு கெடுதலை பண்ணியிருந்தாலும், உங்களுக்கு ஒருத்தர் ஒரு பிரச்சனையை கொடுத்து அவர் வந்து ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்கணும்னு மத்தவங்க சொன்னா கூட வேண்டாங்க, அவனுக்கு தெரிஞ்ச புத்தி அவ்வளவுதான், அவனுக்கு விட்டுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருந்தன்மை இருக்குது இல்லைங்களா? அதுதாங்க அந்த கோபுர கலசம் அப்படிங்கிறது. அப்ப அந்த கலசம் மாதிரி நீங்கள் உயர்ந்தவர்கள். அப்ப உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், யாரால எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும், எதை பத்தியுமே வெளியில சொல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் நீங்க. அப்ப உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, இந்த கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு நம்ம இந்த கிரகங்களை எல்லாமே ஆராய்ந்து ஒரு நல்ல முடிவுக்கு வந்து அந்த முடிவை தான் இப்ப சொல்ல போறோம். கும்பராசிக்காரங்களே, கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும்.
அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக பயன்படும். இப்போ கும்பராசி, இப்போ இது நாள் வரைக்கும் நீங்க ஜென்ம சனியில இருந்தீங்க. அப்ப அந்த ஜென்மத்துல இருந்த சனி பகவான் உங்களை விட்டு விலகி ரெண்டாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. அது போக உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியவே பார்க்கிறாங்க. இது குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம். அதாவது கடந்த காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு வருத்தப்பட்டீங்களோ, எந்த அளவுக்கு வேதனைப்பட்டீங்களோ, எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ, அந்த மொத்த கஷ்டத்திலிருந்தும் நீங்க வெளியில வருவதற்குண்டான ஒரு பலம், ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை, இது எல்லாமே அந்த குரு பகவான் பக்கத்திலிருந்து உங்களுக்கு கிடைச்சாச்சு. இப்ப நீங்க தைரியமாக இருங்க. உங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். எந்த கஷ்டத்தை பத்தியும் நீங்க பயப்படாதீங்க அப்படிங்கிறதான் அந்த குருவுடைய வேலை. உங்களுக்கு வந்து ஆஹ் எதிரிகளால் பிரச்சனையோ, இல்லை தொழில் ரூபத்துல பிரச்சனையோ, இல்லை உடல் ரூபத்துல பிரச்சனையோ, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே வந்து நீங்க சுருண்டு போய் சோர்ந்து போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துக்குவீங்க. நீங்க அப்படி உட்காரக்கூடாது. என்னைக்குமே ஆக்டிவா இருக்கணும். நீங்க வந்து உங்களுடைய வேலையை திறம்பட செய்யணும். நீங்க ஓடி ஓடி பாடுபடணும். நீங்க பட்ட பாட்டுக்குண்டான ஊதியத்தை நீங்க அடையணும். அப்ப நீங்க கடந்த காலத்துல உங்களுடைய சொத்து, உங்களுடைய காசு, உங்களுடைய பணம், உங்களுடைய வளர்ச்சி எல்லாமே போயிருச்சு. இப்ப எவ்வளவு பெரிய நீங்க கோடீஸ்வரங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் முடங்கி கிடக்கிறீங்க. அப்ப உங்க உங்களுடைய நீங்க முடங்கி கிடக்குறீங்கன்னா அதுல இருந்து உங்களை விடுவிச்சு விடணும். இதுக்கு இந்த பீரியட் வந்து ஒரு அட்டகாசமான பீரியடு. இது போக உங்க ராசியிலேயே ராகு வந்திருக்கிறாரு. இதனால உங்களுக்கு கொஞ்சம் பயம் வரலாம். நம்ம ராசியிலேயே ராகு இருக்கிறாரு, நம்மளுக்கு மீண்டும் நம்ம குடும்பத்துல குழப்பங்கள் உருவாகுமா? ஒரு மன நிம்மதி இல்லாம போயிருமா? நம்ம குடும்பம் பிரிஞ்சே இருக்குமா? நம்ம சேர்ந்து வாழ மாட்டோமா?
நம்ம வாழ்க்கையில் நான் எதுவுமே நான் தப்பு பண்ணல, எந்த ஒரு குறையும் நான் என்னுடைய மனைவிக்கு வைக்கல, அப்படி இருந்து என்னையே குறை சொல்றாங்க, என்னையே தப்புன்னு சொல்றாங்க, இதுக்கு ஒரு நல்ல நேரம் வராதா, என்னை புரிஞ்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு எத்தனையோ பேர் இன்னைக்கு வேதனைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அதே சமயத்துல ஒரு பெண்ணுக்கு, பெண்ணு கும்பராசியாக இருந்து அந்த பெண்ணுக்கு கணவரால நான் தப்பே செய்யல, எனக்கு தண்டனை வருது, நான் எந்த ரூபத்திலுமே என் கணவருக்கு துரோகம் பண்ணல, எனக்கு கணவருக்கு கெட்டது நினைக்கல, அடுத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு அதை நம்பிட்டு என்னை தப்புன்னு நினைக்கிறாரு, எங்க குடும்பத்துல இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனை எப்ப தீரும், எப்ப என்னை நம்புவாரு இப்படிங்கிறது ஒரு பக்கம். அது போக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மக்களால் ஒரு நல்ல நிம்மதி இல்லை, ஒரு நல்ல சந்தோஷம் இல்லை, இல்லை மக்கள் சரியாக இருந்தாலும் நீங்க அவங்கள தப்பாக நினைச்சு அவங்களுடைய மனசு பாதிச்சு அதனால அவங்க உங்க கூட சரிவர பேசாமல் நல்ல திருப்தியா இருக்காமல் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாமே போயிடுச்சு. அப்படி போன சந்தோஷங்கள் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த ராகுவால் மீண்டும் நம்மளுக்கு குழப்பங்கள் வந்துருமா? நம்மளுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு நல்ல முடிவை எடுக்கிறதுக்கு விடமாட்டாரா? நம்ம ஜென்மத்திலேயே இந்த ராகு இருக்கும்போது நம்ம பேசினா எங்கேயாவது தப்பு வந்துருமா, சில குழப்பங்கள் நடந்துருமா இப்படிங்கிற பயம் உங்களுக்கு இன்னுமே இருக்குது. ஆனா அந்த ராகு பகவானால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்ப வந்து உங்களுக்கு அந்த ராகு பகவானையும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறாங்க. அப்ப அந்த குரு பகவான் முழு சுபகிரகமாகிறதுனாலையும் அந்த குரு பகவான் பார்வை ராகு மேல படுறதுனாலையும் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு தொலைந்து போன வாழ்க்கையை மீண்டும் கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாரு. அதுபோக இந்த சனி பகவான் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த ரெண்டாம் இடத்துக்கு போன சனி பகவான் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வந்துருமா? அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால நம்மளுக்கு இன்னுமே குடும்ப சனியா? அப்ப குடும்பத்துல நம்ம பேசினா நல்லா இருக்காதா? நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்காதா? இப்படியெல்லாம் குழப்பங்கள் வரும். ஒன்றும் தப்பே நினைக்காதீங்க. அந்த சனி பகவான் போறது குருடைய வீட்டுக்கு தான். அந்த குரு பகவானே உங்க ராசியை பார்க்கறாரு. இதை வந்து நான் முன் ஃபர்ஸ்ட் பதிவுலையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்றேன். அந்த குரு சனியுடைய வீட்டை பார்க்கறாரு, அந்த சனி பகவான் குருடைய வீட்டுக்கு போயிருக்கிறாரு. இதனால அந்த சனியினால உங்களுக்கு தொந்தரவு இல்லை.
அப்ப இந்த கேது பகவானால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னா, அதாவது நீங்க பேசக்கூடிய பேச்சு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். யாரையும் புண்படுத்தாதீங்க. உங்க தொழிலையும் நீங்க அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. உங்க மக்களையும் அதிகமா சந்தேகப்படாதீங்க. எந்த ரூபத்திலையும் அவங்களை வந்து பேசிடாதீங்க. அப்ப நீங்க பேசக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய அந்த விஷயங்கள் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கிட்ட விட்டுருங்க. அப்ப நீங்க எந்த முடிவும் எடுத்து இந்த பீரியட்ல செயல்படுத்த வேண்டாம். நான் சொல்றது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பீரியட்ல நீங்க வந்து எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். ரெண்டாவது, நாம எனக்கு வளர்ச்சி இருக்குமா, நான் சம்பாதிப்பனா, நான் இவங்களுக்கு முன்னாண்ட என்னை சுத்தி இருக்கிறாங்க இல்லையா நய வஞ்சகர்கள், துரோகிகள், எதிரி இருக்கிறாங்க, இருந்துட்டு போட்டு, எதிரி இருந்தா தான் என்னால வளர முடியும், வாழ முடியும். ஆனா துரோகிகளுக்கு முன்னாண்ட நான் வாழ்ந்து காட்டணும், நான் சாதிக்கணும், நான் உயர வரணும், அது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் இந்த பீரியட்ல இருந்து நீங்க முயற்சி பண்ணுங்க. எப்பேற்பட்ட துரோகியாக இருந்தாலும் அவங்களே மூக்கு மேல விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி நல்லபடியாக இருக்கும். அப்ப நீங்க நல்லபடியாக சம்பாதிப்பீங்க, உங்க தொழில நல்ல வருமானம் வரும், நீங்க ஆசைப்பட்ட வேலை கிடைக்கும், அந்த வேலையில் நல்ல திருப்தி கிடைக்கும். இதற்கு முன்னாடி வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உங்களுடைய ஓனர், உங்களுடைய பாஸ், உங்களுடைய சூப்பர்வைசர் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையை இப்ப புரிஞ்சுக்குவாங்க. அந்த திறமைக்கு தகுந்த வேலை கொடுப்பாங்க. இதன் மூலியமாக நீங்கள் மெல்ல மெல்ல வளர்ந்து சிகரத்தை அடைவீர்கள். கும்பராசிக்காரங்களே, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வரம் கிடைச்ச மாதிரி தான் இப்போ. அதுபோக இந்த பீரியட்ல சுபகாரியங்கள், நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா, கண்டிப்பாக அந்த காதல் திருமணம் நடக்கும். அது போக இந்த பீரியட்ல கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணக்கூடிய வயசுல இருக்கிறீங்க, பொண்ணு பார்த்தாலும் பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை பார்த்தாலும் மாப்பிள்ளை கிடைக்கும். இதற்கு முன்னாடி கல்யாணம் பேச்சு பேசி தடுங்கல இருக்குது, அவங்களுக்கும் இந்த பீரியட்ல ஒர்க் அவுட் ஆகும்.
மறுவாழ்க்கைக்கு திட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க, அதுவும் இந்த பீரியடில் நடக்கும். அஞ்சுல குரு, கண்டிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ உங்களை பெத்தவர்கள், அவங்கள பெத்தவங்க, இவங்க எல்லாரும் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய குறைபாடுகள் கண்டிப்பாக நீங்கும், தீரும், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அவங்களும் கும்பராசியாக இருந்தால் நண்பர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிச்சு வைங்க. நீங்கள் ஜாதகம் ஏதாவது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க, நிறைய பேர் ஜாதகத்தை அனுப்பிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நான் ஒருத்தர் தான் பார்க்கறது. இப்போ ஜாதகத்தை வந்து என்னை விட்டுட்டு வேற ஆள் பார்க்கறதுக்கு ஆள் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருக்காது. இப்போ நாம் ஓரளவுக்கு தான் ஜாதகம் பார்க்க முடியும். நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும். பொறுமையாக இருந்து பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. அப்படி ரொம்ப அவசரமாக இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் பாருங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.